மல்லு ஏன் ஸ்பெஷல்? மல்லு மல்லு கட்டுறான் இல்லையா?
நொட்டுவாங்க.
இல்ல சொல்லுங்க. கண்ணு இப்படி நோண்டுறான் இல்லையா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சு
திங்கிங் ஏன் மல்லு ஸ்பெஷல்?
மல்லு கேர்ள்ஸ் காண ரொம்ப அழகா இருப்பாங்க.
சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி.
சிக்கன் மேலையா பால் மேலையா? எப்படி கண்டுபிடிச்சீங்க? மக்களே, welcome back to Vikram vlog. இன்னைக்கு ஒரு புது வீடியோ. இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர்ல மணிமண்டபம் தான் வந்திருக்கோம். நம்ம பேக்ரவுண்டை பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். தஞ்சாவூர்ல இருந்து மணிமண்டபம் வந்துட்டு இப்போ தான் வேலை பார்த்து ஃபுல்லாக முடிச்சு ரீஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு. வராங்க வந்து பாருங்க, உள்ள உள்ள சூப்பராக இருக்கு. ஓகே, இன்னைக்கு கண்டென்ட் என்ன அப்படின்னு வச்சீங்கன்னா, சில ரேண்டமாக போய் சில பத்திட்ட கொஸ்டின் கேட்குறோம்.
நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நல்லா கேட்டேன் கொஸ்டின்.
ஓகே.
ஒரு பவுலு, ஒரு வாயில வந்து சிக்கன் இருக்கு, இன்னொரு பவுல்ல வந்து மில்க் பால் இருக்கு. அண்ணன் நல்லா யோசிக்கிறாய். நாயோட கண்ணு எது மேல இருக்கும்? மில்க் மேலையா இல்ல சிக்கன் மேலையா?
மூஞ்சில தான் இருக்கும். அது.
உங்க பேரு?
வினோத்.
வினோத். உங்க பேரு? உங்க பேரு? ஆனந்த். ஓகே ஓகே. இந்த ஒர்க் பண்ற இடத்த சொல்லணும்னா எங்க ஒர்க் பண்றீங்க?
ஸ்டால்.
Okay okay. Marketing. என்ன இப்போ ரெஸ்ட் டைம்ல இருக்கீங்களா?
வந்து 4 மணிக்கு போகணும்.
ஓகே ஓகே.
மணி 11 ஆகுதா?
ஓகே ஓகே ஓகேண்ணே. கரெக்டாக சொல்லிட்டீங்க. இருந்தாலும் எங்கள்கிட்ட ஒன்றும் ப்ரைஸ் கொடுக்கலாம் ஒன்றும் கிடையாது. இதே ரீல்ஸ் வந்து பார்த்தீங்களா, எப்படி கரெக்டாக சொல்லிட்டீங்களா?
இல்லை, எப்படி இருந்தாலும் ரெண்டு இது சொல்றீங்கன்னா அதுல ஆன்சர் இருக்காது. மொக்க பண்றதுக்கு ஒரு ஆன்சர் இருக்கும். அதனால முடிச்சுங்க.
நிறைய ரீல்ஸ் பார்ப்பீங்களா?
அம்மா யூடியூப் பாக்குறது தானே.
இல்லை, இந்த கொஸ்டின் கேட்க வேண்டியது நினைச்சேன். இவன் கேட்கறதுக்கு நம்ம கேமரா மேலே தான் ரொம்ப இதை வந்து. சரி, இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி. இதுலேயே பதில் அதுலேயே இருக்கும். எதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல வந்து நெருப்பு எரியுது. ஏன் ஒரே இடத்துல மூணு தன்னை பிள்ளை வைக்கிறார் ரைட்.
அவர் சொல்லுவாரு.
அது எந்த இடம்னா, ஸ்கூலு, கோயிலு, வீடு. அந்த இடத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் எதை ஃபர்ஸ்ட் அணைக்கும்?
மூணு இடத்துல நெருப்பு இது.
ஆமா.
வீடு, கோயில்,
இது ஸ்கூலு. ஸ்கூலு.
ஆம்புலன்ஸ் வர எது ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் அணைக்கும்?
ஆம்புலன்ஸ் எது வருது, எந்த வழியில வருதோ அந்த இடத்துல
தப்பு தப்புடா.
லைட்டு தான் அணைக்கும். லைட்டு தான் அணைக்கும்.
லைட்டா? ரொம்ப தப்பு. என்ன கஷ்டமான கொஸ்டின் அந்த துணியை அண்ணன் பதிலுக்கு எதிர்பார்க்கறேன். இப்ப
நானே அதுலதான் நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டோம்.
நானே சொல்லிட்டேன், அதுலயே பதில் இருக்கு.
கதையில ஒளி.
ஒரே இடத்துல நெருப்பு எரியுதுனே மூணு இடம். ஆமா, ஒரே இடத்துல எரியுதுனே, எரியுது. அது அந்த இடத்துல மூணு இருக்கு. ஸ்கூலு, வீடு, கோயிலு. வர ஆம்புலன்ஸ் எதை ஃபர்ஸ்ட் அணைக்கும்? பதில் இருக்கு.
எரியிற இடத்துல நெருப்பு.
அதுல பதில் இருக்கு.
ஒரே இடத்துல ஒரே இடத்துல எரியுதுன்னா ஒரே இடம் தானே.
அதுலயே இருக்கு. வர ஆம்புலன்ஸ் எதை ஃபர்ஸ்ட் அணைக்கும்?
நெருப்பதான்.
அதானே பதில் சொல்லிட்டாரு, சொல்லுங்க.
என்ன பதில் சொல்லிட்டாரு.
அண்ணன் புள்ள பிடிங்க.
ஒரு இடத்துல தானே?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணன் ஆனா சொல்லிட்டாரு, இன்னொரு யூஸ் பண்ணலையா? நெருப்பு அப்படின்னு ஆம்புலன்ஸ் வந்து அணைக்கும், ஃபயர் சர்வீஸ் வந்து நினைக்கும்.
ஆம்புலன்ஸ் ஃபயர் சர்வீஸ்
ஆமா, இப்ப நம்மளோட இதெல்லாம் அங்க நெருப்பு எரியறது ஃபயர் சர்வீஸ்.
அந்த அந்த ரெண்டும் தான்.
ஆமா, இந்த கேக் வாங்கிறது. தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே,
எங்கெல்லாம் வேலைக்கு சேர்த்துங்க.
கண்டிப்பா.
தேங்க்ஸ்ண்ணா.
கண்டிப்பா வந்துருவீங்க நீங்களும்.
இங்கே பாருங்க, ஒருத்தன் வந்து ஸ்பீடாக மெயின் ரோட்ல வரான். இடையில ஸ்பீடு பிரேக்கர் இல்லை, காரு கிராஸ் ஆகல, நாய் எதுவுமே வரல. ஆனால் டக்குன்னு பிரேக் போடுறான். ஏன்?
Once more.
Speed பிரேக்கர் இல்லை, ஒருத்தன் நேராக வரான் ஸ்பீடாக மெயின் ரோட்ல, இடையில ஸ்பீடு பிரேக்கர் இல்லை, நாய் இல்லை, கார் இல்லை, எதுவுமே இல்லை.
ம் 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 ஸ்பீடு பிரேக்கில் பிரேக் போட்டு தானே போகணும்.
ஆனால் பிரேக் போடுறான் திடீர்னு. ஏன்? தப்பு. ஏன்னா எதுவுமே இல்லையே அங்கே, எதுவுமே இல்லையே, இடையில எதுவுமே இல்லை, ஏன் பிரேக் போடுறான்?
ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க, ஸ்பீடு பிரேக்குங்களா?
மெயின் ரோடுங்க, மெயின் ரோட்டில் ஒருத்தன் ஸ்பீடாக வரான், இடையில வந்து எதுவுமே கிடையாது, பிரேக் போடுறான். ஸ்பீடு பிரேக்கர் இல்லை, நாய் வரல, கார் வரல, எதுவுமே இல்லை, ஏன் பிரேக் போட்டான்?
எதுவுமே இல்லையா?
மொக்க ஆன்சர் தான், முடிஞ்சா கண்டுபிடிங்க. யோசிச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன் பார்க்கிங் வந்துருக்கோம்.
கிட்ட நெருங்கிட்டீங்க, அது இல்லை.
ஸ்டாப் வந்து
இல்லை, பர்சனல், அவரோட பர்சனல் இது அவருக்கு தெரியலையா?
தெரியலையே.
அவர் வீடு வந்துருச்சு.
அதான் அது சொல்லலாம் தான் இருந்தேன். அதான் பார்க்கிங்.
அது பார்க்கிங்கிறது வேற இல்ல, பார்க்கிங்கிறது நம்ம பார்க் பண்றோம் கரெக்டா இல்லையா?
ஓகே.
ஆனா கிட்ட நெருங்கிட்டீங்க, சூப்பர். வேணாம், நல்லா யோசிக்கிறீங்க. நீங்க ஐடி படிச்ச டாக்டருக்கு படிச்சிருக்கணும் நல்லா. Thanks இல்ல. உங்க பேரு?
அன்பழகன்.
உங்க பேரு?
தங்கம்.
ஓகே, ஒரு கேள்வி கேட்கறேன், ரெண்டு பேர்ல யாருக்கு தெரிஞ்சோ அவங்க ஆன்சர் பண்ணலாம்.
ஆ
நல்லா கொஸ்டின் கேட்டுக்கோங்க, அதுலயே ஆன்சரும் இருக்கு.
ஆ
ஒரே இடத்துல ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, வீடு மூணு எரியுது. அங்க வர ஆம்புலன்ஸ் எதை ஃபர்ஸ்ட் அணைக்கும்?
புரியல.
ஒரே இடத்துல ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், வீடு மூணு எரியுது.
ஆ ஒரே இடத்துல.
ஆமா, அங்க வர ஆம்புலன்ஸ் எதை ஃபர்ஸ்ட் அணைக்கும்?
ஒரே இடத்துல ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், வீடு.
ஹாஸ்பிட்டல்.
ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், வீடு ஒரே இடத்துல இருக்கு.
ஆமா,
ஏதான்
உங்களுக்கு தீக்குச்சியா?
தெரியலையே.
இருதல, அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவனுக்கு வேற கொஸ்டின் இருக்கு.
இல்ல சரிங்க, தெரியல, உண்மையிலே தெரியல.
தெரியலையா?
ஆ இல்ல தெரியல.
தெரியலையா?
ஆ
அங்க வர்றது ஆம்புலன்ஸ், அதை எப்படி அணைக்கும்? ஃபயர் இன்ஜின் தானே அணைக்கும்.
ஆமா.
உன் பேரு? மூஞ்ச மறைச்சி வெக்கப்படுறான். என் பேரு என்ன? ஒரு சிம்பிளா தான் இருக்கும் கேள்வி. இங்க வாடா, பயப்படுறான்டா. சரி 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 விடு. இன்னும் ஒரே இருக்கு, இன்னும் ஒரே இருக்கு.
ஒரே இருக்கு.
5 star, 5 star. Okay okay. ஆ ஆ சரி, நான் கேட்கட்டா? ஆ கேட்கட்டாண்ணே.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஆ இங்க லெட்டர் இருக்குல்ல, இங்க பாரு, இங்க பாருப்பா.
பாருங்க.
லெட்டருக்கும் புக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
தெரியல.
3 ஆப்ஷன் சொல்லிட்டான். ஓகே, இது என்ன கொஞ்சம் பெருசா இருக்கு, சின்ன கேள்வியை கேட்பான். இங்க பாரு, இருக்கிறதுலே காஸ்ட்லியான, ரொம்பவுமே காஸ்ட்லியான கிழமை என்ன? கிழமை தெரியலையே.
தெரியவே இல்லை.
நான் ஆப்ஷன் மூணு சொல்லிட்டேன். சனிக்கிழமை, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை. காஸ்ட்லியான கிழமை. அதுலயே பதில் இருக்கு, சொல்லு சொல்லு.
தெரியலவே இல்லை.
ஐயோ தெரியலையா? மூணுல ஒண்ணு சொல்லு. சனிக்கிழமையா, வெள்ளிக்கிழமையா, திங்கக்கிழமையா?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை தப்பு, வெள்ளிக்கிழமை. விளையாட்டு குட்டியா இருக்கியா? ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொன்னால. ஃபர்ஸ்ட் நான் அந்த கேள்வி கேட்டேன். ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வியா? ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்டேன் சொல்லிட்டான், கேட்கட்டான். ஓகே. பால் இருக்குல்ல, இங்க வா. ஒரு வாளியில ஒரு பவுல்ல பால், இன்னொரு வாளி அதுல வந்துட்டு சிக்கன் இருக்கு. நாய் கண்ணு எது மேல இருக்கும்? அங்க அங்க பா சொல்லு, எது மேல இருக்கும்?
கண்ணுக்கு மேல இங்கே.
கண்ணுக்கு மேல இல்ல, மூக்குக்கு மேல. மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து தம்பி கரெக்டா வந்து இதே இந்த கேள்வி கேட்டோம், ஆன்சர் கரெக்டா சொன்னான். அப்போ வந்து வீடியோ வந்து ஆன் பண்ணாம எடுத்துட்டோம். அதனால அவன் ஸ்கிரிப்டர்லாம் இல்ல, திருப்பி அந்த தம்பி வந்து கேமரால வீடியோல காட்டணும் அப்படின்னால திருப்பி அந்த தம்பியை தேடி பிடிச்சி இந்த வீடியோ எடுத்திருக்கோம். தம்பி ஃபர்ஸ்ட் வந்து கரெக்டா சொன்னான். பாய் தம்பி, உன் பேரை திருப்பி சொல்லு நல்லா.
ஸ்டீவன்.
அங்க பா சொல்லு.
ஸ்டீவன்.
ஓகே, எத்தனை படிக்கிறா சொல்லு?
ரெண்டாவது.
ரெண்டாவது. ஓகே, விக்ரம் பிளாக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. விக்ரம் பிளாக் சொல்லு.
சர்ப்ரைஸ்.
லெட்டருக்கும் புக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? லெட்டருக்கும் புக்குக்கும் அதுலேயே ஆன்சர் இருக்கு. அந்த வேர்டுல லெட்டருக்கும் புக்குக்கும் உள்ள வித்தியாசம். தப்பு.
புக்குக்கும் லெட்டருக்கும் வித்தியாசம்.
டைம் முடியுது.
ലെറ്ററിൽ എഴുത്തുണ്ടാവും, ബുക്ക് ബ്ലാങ്ക് ആയിരിക്കും.
தப்பு. லெட்டரை வந்து நம்ம கிழிச்சு படிப்போம், கிழிச்சிட்டு படிப்போம்.
ഓ
புக்கு வந்து
உங்க நேம்?
Yeah, myself
okay okay, ரொம்ப thanks.
Thanks.
Faisal.
Thanks.
தமிழ்ல பேசு.
ஜல்லிக்கட்டு ரெண்டு பேர்ல யார் பார்த்துருக்காது?
நான் பார்த்ததில்ல, என் டிவில மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
டிவில.
മലയാളത്തിൽ ജല്ലിക്കെട്ട് പേരിലെ ഒരു മൂവി இருக்கு.
ஒரு மூவி இருக்கு.
ஜல்லிக்கட்டு மூவி
ജല്ലിക്കെട്ട്
ஜல்லிக்கட்டு நேம்ல ஒரு மூவி இருக்கு.
பேர் ஜல்லிக்கட்டா?
മൂവി പേര് ജല്ലിക്കെട്ട്. ലിജോ ജോസ് പെല്ലിശ്ശേരി.
நேர்ல ஜல்லிக்கட்டு தெரியும் யார் பாத்துருக்கீங்களா இல்லையா?
நான் பார்த்துருக்கேன்ல.
பார்த்திருக்கேன்.
ரெண்டு பேரும் பார்த்தது இல்லையா?
எனக்கு ரொம்ப பயம். Because ப்ரூட்டலா இருக்கும். இந்த பாடி மேல அந்த காளையோட கொம்பு எல்லாம் குத்திக்கிறது பார்க்க.
Yeah, I don't even see it in TV too.
தமிழ்நாடு வீர விளையாட்டு.
அது வீர விளையாட்டு okay, but it's more danger.
1 minute, Come on கமான்ரா, வாடா வாடா வாடா.
But in Kerala we have a Vellankali.
மாடு பிடிப்பான்.
Oh,
காயத்தை காட்டு. காயம் இந்த தொடையில காயம் இருக்கு.
அதனாலதான் எனக்கு ரொம்ப பயம். வெரி டேஞ்சரஸ்.
8 தையல், 8 தையல்.
8 சிச்சா.
ஏஜ் கித்தனா है?
ஏ தமிழ்
എത്ര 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 എவ்வளவு வயசாச்சு?
20. என்ன படிச்சிருக்க?
பிபிஏ.
இதெல்லாம் வேணாம்ப்பா, எதுக்கு ரிஸ்க் இருக்கிறேன். நம்ம ஒரு 50 ஏஜ் கழிஞ்சா இங்க எல்லாம் வலிக்கும், எல்லாம் டேமேஜ் ஆகும்.
நம்ம இறங்குவோமா களத்துல மூணு பேரும்?
நான் நஹி குச் நஹி.
மூணு பேரும் களத்துல இறங்குவோமா?
പിടിച്ച പിടിച്ച.
யாரா மாதிரி அடிக்கல.
First prize car, Alanganallur, Madurai.
വേണ്ട വേണ്ട.
பெட்டு, அதுக்கப்புறம் கார் கேட்டது என்ன என்ன?
இங்க பாருங்க, போட்டி போட்டி. அந்த கட்டை நீங்க, இந்த கட்டை நானு.
நான் பார்த்திருக்கேன், இந்த மாடு வந்து குத்தும்போ ரெண்டு சம்பரம் இதே கிடைக்கும்.
நம்ம மொக்க மாடை பிடிப்போம், மொக்க மாடு
ஸ்போர்ட் டெட்டு.
നിങ്ങൾക്ക് കൊടുക്കാത്ത ആരോഗ്യമാണ്.
வரும்.
ഞങ്ങള് കേരളത്തിൽ ഇത്ര ആരോഗ്യമൊന്നുമില്ല.
எங்களால முடியாது, எங்களால பணி இருக்க.
போ கேரளா கார்ல போலாம், கார்ல போலாம் கேரளாவுக்கு.
இங்க கூப்பிட்டு கொலை பாக்குறாங்க.
അതെ അതെ, സത്യമായിട്ട്.
ஜனவரி மாசம் அலங்காநல்லூர், மதுரை அலங்காநல்லூர் போறோம், மாடு பிடிக்கிறோம்.
ആ ഓക്കെ, നിങ്ങൾ ആ
Palampatti first, Alanganallur first, Avaniyapuram first. Okay,
बहुत अच्छा है.
நெக்ஸ்ட் டைம் கூப்பிடு, வந்து பாக்குறேன்.
பிடிக்கிறோம்.
பிடிக்கவே நோ, களத்துல இறங்க மாட்டோம்.
ஓகே, thank you.
சரி போட. சரி.
மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம உட்காந்துருக்க வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில். ஏன்னா மணி பண்ண சொல்லிட்டு தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்துட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து சரியாக வந்து கண்டென்ட் எடுக்க முடியல. அங்கே வந்து யாருமே இல்லை. இல்லாத இடத்துல போய் நாங்களாம் தேடி கண்டுபிடிச்சி 2-3 வீடியோ எடுத்து வந்தோம். அப்புறம் திருப்பியும் தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து அன்றைக்கி உள்ளே வரல. நாளை திருப்பியும் உள்ளே வந்து இங்கே வந்து எடுத்தோம். ஏன்னா சிரிக்கிற அதான் உண்மை. தேடி கண்டுபிடிச்சி தான் கண்டென்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். இடையில வந்து ஒரு கேரளா பாய்ஸ் மாட்டினாங்க. மதியம் சரி சரின்னு செஞ்சிட்டோம். அவங்க தான் எங்களை செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமா வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நெல் மூணாவது வீடியோ நாலாவது வீடியோ சொல்கிறேன், ஷேர் பண்ண சொல்லி ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, bye.